Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பர் விருந்து தான் பண்ண போகிறோம். தீபாவளி ஸ்பெஷல் விருந்து, அருமையான ஒரு விருந்து, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப பெரிய கிராண்டான விருந்தாகவும் இருக்கும். வாங்க என்னெல்லாம் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன் மசாலா பண்ணுறதுக்கு இதில் ஒரு சின்ன பெரிய வெங்காயம் சின்னதாக சேர்த்துக்கோங்க. நான் 1 கிலோ அளவுக்கு தான் செய்கிறேன், அதனால் சின்னதாக சேர்த்துக்கிட்டால் போதும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கையளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் நல்லா காரம் வேணும்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து கரம் மசாலா 1/4 ஸ்பூன். அடுத்து மல்லித்தூள் 1 ஸ்பூன். கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு பச்சை மிளகாய், இதை அரைச்சி எடுத்துடலாம். அரைப்படலைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அவ்வளோதான். மசாலா பாருங்கள், நல்லா பேஸ்ட் போல் அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிடலாம். மசாலா போட்டு லெமன் புழிஞ்சிக்கலாம். ஒரு அரை லெமன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துருவோம். அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். அவ்வளோதான். பாருங்கள், மசால் வந்து நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு, அதில் எப்படி மீனை வந்து கலந்துருவோம். தண்ணி வந்து இந்த அளவுக்கு இருக்கக்கூடாது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் அரைப்படலை அப்படின்றதுக்காக கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிட்டேன். மசால் தடவியாச்சு, ஊற வச்சிடலாம். மீனுக்கு வந்து மசால் தடவி வச்சாச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி ஒரு கிரேவி மாதிரி ஒரு ரெசிபி ஒன்று பண்ணுவோம். அதுக்கு வறுவல் கிரேவி எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் சிக்கனாக இருந்தால் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவாங்க இல்லையா, வறுவல் மாதிரி தானே. குழம்புனா 1/2 கிலோ போட்டால் போதும். சரி, வறுவலுக்கு 1 கிலோ இருந்தால் ஆளுக்கு 2 எடுக்கிறப்ப சரியாயிரும். அதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட். தக்காளி எதுவுமே நம்ம இதில் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும், அப்புறமா உப்பு சேர்க்க தேவையில்லை. சிக்கனோடையே சேர்ந்து வேகிறப்போ நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா கறியிலெல்லாம் உப்பு பிடிச்சிருக்கும். இது கூடவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். இப்போ கலந்து விட்டுலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி வேணாம், சும்மா ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி. இது சிக்கன் வெந்து வரப்போவே தண்ணி நிறையா வரும், அதனால் அதிகமாக வேணாம், கம்மியாக சேர்த்துக்கலாம். குக்கர் மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 ஏலக்காய், 2 கிராம்பு, சின்ன துண்டாக 3 துண்டு பட்டை, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. அடுத்து பெரிய வெங்காயம். இதெல்லாம் மசாலா வதக்கிறதுக்காக தான், தாளிக்கிறது கிடையாது.
வெங்காயம் இந்த அளவுக்கு பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துக்கிறேன். அதையும் வதக்கிடலாம். இந்த தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துருவோம். குக்கர் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடுவோம். நம்ம அரைச்ச மசாலா போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். சுற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சிருந்தோம் இல்லையா மட்டன், அதையே சேர்த்துருவோம். நல்லா 1 மணி நேரம் கிட்ட சூப்பராக ஊறி இருக்கு. அந்த மட்டன் ஊறின தண்ணியோடையே நம்ம இதில் சேர்த்துடணும். இதையும் நல்லா வதக்கி எண்ணெய் பிரியிற வரைக்கும் வதக்குவோம். மட்டன் பாட்டுங்க நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வதக்கணும். இது போல் நல்லா வதக்கிட்டு இந்த டைமில் கொஞ்சம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். முதல்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துப்போம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இப்போ இதையும் கலந்துருவோம். மசால் போட்டு நல்லா கலந்தாச்சு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துருவோம். அவ்வளோதான், தண்ணி சேர்த்தாச்சு. அளவுக்கு அதிகமாகவும் தண்ணி வேணாம். உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி எப்படி இருக்கணும்னு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. உப்பு போட்டு தான் மசாலா தடவி வச்சுருந்தோம். இருந்தாலும் மட்டன் கொஞ்சம் உப்பு பத்தாது, கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 100 கிராம் 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கி கலர் மாற ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா? அந்த டைமில் நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். அப்படியே தண்ணியோடு சேர்த்துட்டேன். தண்ணியெல்லாம் தனியாக எக்ஸ்ட்ராலாம் எடுத்து வைக்கல. அதே போல் நம்ம வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கம்மியாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றி தான் வேக வச்சோம். அதுவே பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். இதை நல்லா கொதித்து இந்த தண்ணி வற்றிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி, 1/4 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணி கொதித்து ஓரளவுக்கு வத்துனதுக்கப்புறமா நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துடலாம். கூடவே இந்த மாதிரி ஒரு துண்டு தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே மேலே கொஞ்சம் நல்லெண்ணெயும் ஊற்றிக்கலாம். அப்படியே கொஞ்சம் மல்லித்தழை, மிளகு வந்து நம்ம முன்னாடியே அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால் எக்ஸ்ட்ரா மிளகெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நல்லா கிளறி விடுவோம்.
நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ண போகிறோம், அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டுடலாம். 2 நிமிஷம் கிட்ட பார்த்தீங்கன்னா நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சிட்டோம் பாருங்கள். அந்த மசாலாவோட பச்சை வாடம் போய் நல்லா எண்ணெயில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சூப்பரான ஒன்று இது பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது நம்ம உங்கள் காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்ல காரசாரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி கடைசியாக இறக்க போகிறப்ப இந்த மாதிரி வறுவலுக்கு பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா கிளறி விட்டு அப்படியே மூடி போட்டுறணும். அந்த சூட்டுலேயேவும் அந்த பச்சை மிளகாய் வேகிறப்போ அப்படியே மனம் வந்து அந்த பச்சை மிளகாய் மனம், நல்லெண்ணெய் மனம் எல்லாம் சேர்த்து அடிக்கிறப்போ சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இதை சைடிஷாக வச்சு வெறும் கிண்ணத்தில் போட்டு நீங்கள் பாட்டுக்கு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ருசியும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம்.
மட்டன் பார்த்திங்கன்னா 4லேருந்து ஒரு 5 விசில் கிட்ட விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. அருமையாக வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் ஒரு டைம் வந்து ஆன் பண்ணி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நம்ம சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்குனா இந்த பக்குவம் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மட்டும் நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டா போதும். இந்த டைமில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிக்கட்டும். அப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
மீன் ஊற வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் கிட்டாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் தான் மீன் பொரிக்கிறேன். இப்போ மீன் பொரிச்சிடலாம். எண்ணெயும் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. மீன் போட்டுக்கலாம். மீன் நல்லா வெந்துருச்சு, எடுத்துருவோம். இதுக்கு மேலே விட்டால் கருகிரும். ஒரு பக்கம் சாப்பாடு வச்சு சாப்பாடும் விசில் விட்டு இறக்கியாச்சு. ஒரு பக்கம் மீனும் வறுத்தாச்சு. எல்லாமே ரெடி. அப்படியே ஒரு பிளான் பண்ணி இந்த நேரத்தில் இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு சொல்லிட்டு அப்படியே பிளான் பண்ணி பண்ணோன்னா நமக்கு கரெக்டாக டைம் முடியும்.
mutton kulambu, ரசம், nattu kozhi varuval, அவிச்ச முட்டை, வெலை meen varuval, சாப்பாடு, அப்புறம் கொஞ்சம் வெங்காயம்.
இதே போல் நீங்களும் ஒரு தீபாவளினாலோ இல்லை ஏதாவது ஒரு வீட்டுக்கு கெஸ்ட்டு வராங்களோ இந்த மாதிரி எந்த டைம் வேணாலும் இந்த மாதிரி ஒரு மெனு நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு வேலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிடும். ஒன்று டக்கு டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு செய்கிறப்போ உங்களுக்கு வந்து வேலை வந்து சீக்கிரம் முடிஞ்சிடும். நம்ம ஷூட்லாம் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் அதிகமாகும். நம்ம வீட்டில் நார்மலாக செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இந்த அடுப்பில் மாற்றி அந்த அடுப்பில் மாற்றி அப்படி வைக்கிறப்போ நமக்கு வந்து சீக்கிரமாக சமையல் முடிஞ்சிடும். அந்த மாதிரி தான் மசாலா தடவி வைக்கும், ஒரு பக்கம் வேக வைக்க, ஒரு பக்கம் குழம்பு தாளிக்க, இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் இருக்கப்போ சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு இந்த மெனுவை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டுக்கு வர கெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் உங்கள் வீட்டில் சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, சூப்பராக அசந்து போகிற அளவுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.